இலங்கை கிரிக்கெட் அணி வீரர்களான குசல் ஜெனித் பெரேரா மற்றும் ரங்கன ஹேரத் ஆகியோரை ஆட்ட நிர்ணயத்தில் ஈடுபட வைக்க முயற்சித்ததாக முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்காக போலீஸ் குற்ற நிதி விசாரணை பிரிவிற்கு இலங்கை கிரிக்கெட் அணியின் ஒருநாள் மற்றும் டெஸ்ட் தலைவர் அஞ்சலோ மேத்யூஸ் இன்று வருகை தந்திருந்தார். இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் அளிப்பதற்கு போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் இலங்கை கிரிக்கெட் அணியின் தலைவர் ஆஞ்சலோ மேத்யூஸுக்கு நேற்று அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் தம்மால் நிதி குற்ற விசாரணைகளுக்கு அன்றைய தினம் சமூகம் அளிக்க முடியாது என ஆஞ்சலோ மேத்யூஸ் கூறியிருந்தார். இதன் அடிப்படையில் இன்று காலை 9:45 மணியளவில் தமது சட்டத்தரணியுடன் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவிற்கு ஆஞ்சலோ மேத்யூஸ் வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஆட்ட நிர்ணய குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணை நடத்துமாறு விளையாட்டுத்துறை அமைச்சர் தயாசிரி ஜெயசேகரவினால் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இலங்கை அணியின் முகாமையாளர் ஜெஃப்ரி வவுடர்ஸிடம் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினர் நேற்று வாக்குமூலம் பதிவு செய்திருந்தனர். இலங்கை அணியின் கிரிக்கெட் வீரர்களை ஆட்ட நிர்ணயத்தில் ஈடுபடுத்த முயற்சித்த குற்றச்சாட்டில் இலங்கை அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளர் அனுஷா சமரநாயக்க மற்றும் உதவி வலைப்பந்து வீச்சாளர் கயான் விஷ்மிஜித் ஆகியோரை உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் பணியிலிருந்து இடைநிறுத்துவதற்கு இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் நேற்று தீர்மானித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.